வெனஸ்டே ஈவினிங் எல்லாத்துக்குமே நல்லா நெஞ்சு சளி பிடிச்சிருக்குங்க. எங்கேயோ நாட்டுக்கோழி கிடச்சா செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு வந்து கேட்டு பார்த்தோம். நாட்டுக்கோழி இல்லை, அதனால் சரி பிராய்லரே எடுத்துகிட்டு வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிராய்லர் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நான் அதுக்கு முன்னாடியே ஈவினிங்கே வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். ஹஸ்பண்ட் வந்து 8:30 மணிக்கு தான் வருவாங்க. வரும்போது எடுத்துகிட்டு வரேன் நாங்கள், அதுக்குள்ளே நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. வெங்காயம் நல்லா வணங்கினதும் ஆல்ரெடி மசாலா அரைச்சி வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு வைக்கும்போது போடுறதுக்காக அந்த மசாலா போட்டு நல்லா வணக்கிட்டேன். வெங்காயம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். இந்த மசாலா சாந்தை இட்லி பாத்திரத்தில் ஊற்றி தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டேங்க. கரெக்டாக ஹஸ்பண்டும் சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. வந்ததும் மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி குழம்புல சேர்த்துட்டேன். ஒரு 10 நிமிஷத்தில் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சிக்கனை மட்டும் தனியாக எடுத்து கிரேவியாட்டாக பண்ணிட்டேங்க.